குடிக்க போகிறோம். ரெடி ஆகிட்டு இருக்கும். இதோட இப்போ பெரிய ஷாப்பிங் சென்டர் இருக்குது சிட்டிக்கு. இதுக்கெல்லாம் நின்று படிக்கிறீங்க ஜெரோன் ஸ்டோவால். ஆ லைட்டு எல்லாம் நல்ல வடிவாக சோடிச்சிருக்கான். சூப்பர் லைட்டிங்ஸ். இது நல்லா இருக்கு. இது பெண்களுக்கு ஏற்ற ஆடைகள். 20% சரியான லாபம். அன்னைக்கு குளிர்காலம் ஷாப்பிங் சென்டர் மக்களே, நல்லா இருக்காது. இந்த லைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. கிறிஸ்மஸ் டைமில் இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் ஷாப்பிங் சென்டர் உள்ள நல்லா இருக்கு. இந்த வேற சினோ சினோ பொம்மை இருக்கிற தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா பாருங்க. இந்த பாவாடை பாருங்க, நல்ல வடிவு. ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நம்முடைய ஏரியாவில் ஆஸ்போர்ட் கெண்டில் நம்மளோட டவுன் சென்டரில் நிற்கிறேன் பாருங்க. நாங்கள் இருக்கிற டவுன் சென்டர் நம்முடைய ஏரியா. இதில் காரை விட்டு போய் நிற்கிறேன். இந்த ஷாப்பிங் சென்டர் தான் போகிறேன். இதுக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாம் கிறிஸ்மஸுக்கெல்லாம் சோடிச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள உள்ளே போய் பார்ப்போம். கடையில் எல்லாம் இருக்க காட்டுறேன் உங்களுக்கு. அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோ. கிறிஸ்மஸ் லைட் எல்லாம் காட்டி கொண்டிருப்பேன். எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். படி என்ன நீட்டாக வடியாக சோடிச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அதான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில் மக்களே. மற்ற வந்து வீடியோ யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்க அப்படியே வீடியோ பார்க்கலாம், தொடருவோம் அப்படியே. வாங்க அப்படியே போவோம் வீடியோக்குள்ளே. ஷாப்பிங் சென்டர் மக்களே, நம்மளோட சின்ன ஷாப்பிங் சென்டர் வந்து சின்ன பிள்ளை விளையாடுற இடம்லாம் இருக்குது. இதால் மேலே போகிறோம். நல்ல படியாக சோடிச்சிருக்காங்க. சோடி நீங்கள் பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. கிறிஸ்மஸ் சின்ன பிள்ளை விளையாடுறது வச்சிருக்கு. ஆ இன்னும் கடைக்கு போகிறீங்களா? பாருங்க, உடுப்புல எல்லாம் கிறிஸ்மஸ் உடனே 50% ஆஃப்ல எல்லாம் போட்டுருக்கு. இந்த உடுப்பு கடைக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக சோடிச்சிருக்கு கிறிஸ்மஸ் பாருங்க. கிறிஸ்மஸ் என்றாலே சூப்பராக இருக்குது. அந்த சோடினா அந்த மாதிரி இருக்கும். இந்த கடைக்குள்ளே போட்டால் மனைவி இருக்கா போவோம். இதுக்குள்ளே எல்லாம் 50% ஆஃப் போட்டிருக்கு.
இது பெண்களுக்கு ஏற்ற ஆடைகள் பார்த்தீங்களா? எல்லாம் போட்டிருக்கு. உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்கு. இதுக்குள்ள பெண்களுக்கு ஏற்ற ஆடைகள் வடிவாக இருக்குங்க. இங்கே 20 பவுன் இந்த ஷூ பார்த்தீங்களா? 20 பவுன் சரியான லாபம். கொஞ்சம் குளிர்காலம்னா குளிர். என்ன பார்க்குறீங்க நீங்கள்? மேக்கப் பண்ணுறீங்களா? ஷூவில் பார்த்தீங்களா? குளிருக்கு அப்படி ஷூவில் எல்லாம் வந்திருக்குன்னு. நல்ல ஷூ என்ன? 20 பவுன் லாபம் என்ன? எடுக்க போறீங்க? நல்ல நல்ல ஷூ எல்லாம் 20 பவுன். இதை விளாண்டு பார்ப்போம். இதுவும் 20 பவுன் தான். எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான். எடுக்கணும்னா எடுங்க. நல்லா இருக்கும். இந்த வடிவான ஷூ வேணும். நல்ல வடிவாக இருக்கா? குளிருக்கு நல்ல சாமி. குளிர் தாங்க. பாருங்க, இந்த தங்கச்சி நல்ல பேக்கோட நல்ல வடிவாக நிற்கிற அழகா. எடுக்க போறீங்க? என்ன சைஸ் உங்களுக்கு? ஆ, இது அழகா இருக்கும். சிப்பு சிப்பு இருக்கு என்ன? சிப்பு 10 பவுன், 15 பவுன், 8 பவுனுக்கு நல்ல செட்டு இருக்கு. 8 பவுன் பார்த்தீங்களா? 8 பவுனுக்கு நல்ல செட்டை போட்டிருக்கோம். வடிவாக இருக்கு. லிஃப்ட்டில் மேலே போவோம். இப்போ கீழே நிற்கிற, மேலே போகிறோம். பாருங்க, பாருங்க, லைட்டுகளை பாருங்க. தரமாக தான் சோடிச்சிருக்காங்க லைட்டெல்லாம். நல்ல வடிவாக இருக்கு. மேலே கீழே நின்று இப்போ மேலே வந்துட்டேன். இந்த லைட்டை பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு என்ன? நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உள்ள போங்க பாருங்க. கடைகளுக்கு வெளியில் இப்படி வடிவாக சோடிச்சிருக்காங்களே பாருங்க. உடுப்பு எல்லாம் இருக்குது. இஞ்சால பாருங்க, இதுக்கு கீழே நின்றான். அங்கால போகிற மனைவி, நான் இஞ்சால வீடியோ எடுக்கிறேன். இன்னும் வடிவாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? ஷாப்பிங் சென்டர்னா அப்படி தான் இருக்கும். இதை விட இப்போ பெரிய ஷாப்பிங் சென்டர் இருக்குது சிட்டிக்கு. இது கீழே நின்றான். நல்ல வடிவாக இருக்குது. என்ன வடிவாக இருக்குது லைட் வடிவெல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த மரத்தை பாருங்க, பெரிய மரம்.
கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கு மேலே, கடைக்கு மேலே. இதை பார்த்தீங்களா? கீழே ஃபோன் விழுந்தா சரி. நல்ல வடிவாக இருக்கு மரம், பெரிய மரம். நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு மரம். பார்த்தீங்களா மரத்தை? நல்ல பெரிய மரம். மணிக்கூட எல்லாம் வெளியே போட்டிருக்காங்க. இஞ்சி 34 ரூபா, 44 ரூபா, 50 ரூபா எல்லாம் கிடக்கு. நல்ல மணிக்கூடு. என்ன வடிவாக இருக்கு. தாத்தா இருக்கிற தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா பாருங்க. இனிப்புகள் வச்சுக்கிறாங்க, காசு போட்டு எடுக்கிற இனிப்புகளுக்காக. கிறிஸ்மஸ் தாத்தா எப்படி இருக்கிறாங்க? மணியாக இருக்கிறாரா தாத்தா? சூப்பராக இருக்கு. போட்டு எடுக்க. நல்லா இருக்குண்ணே. இந்த தாத்தா நல்ல ஜம்பர் எல்லாம் போட்டீங்க. 26 பவுண்ட். நல்ல ஜம்பர் ஏண்டா ஜிரம். இந்த படியிலையும் சொடிச்சிருக்கான், வடிவா இருக்கு. ஜெரோன், என்ன செய்றீங்க? இங்கே லைட்டை பாருங்க, இதுலேயும் போடுறோம். வெளியில் உடுப்புல எல்லாம் வச்சுருக்கிறாங்க, ஷூ எல்லாம் இருக்குது. இஞ்சால எல்லாம் 50 50% ஆஃப் தான் எல்லாம். பார்த்தீங்களா ஷாப்பிங் சென்டர். இங்கே கிறிஸ்மஸ் இதுக்கு போய் பார்ப்போம் ஜெரோன். இங்கே நல்ல வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே கிறிஸ்மஸ் திங்ஸ் எல்லாம் இருக்குது. கிறிஸ்மஸ் காட்டு, சோடினியல், லைட்டுவல். வேறு இந்த வேற சினோ சினோ பொம்மை நல்ல வடிவாக இருக்கு. கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு கொடுக்குற பேக் எல்லாம் கிஃப்ட் பேக். லைட்டிங்ஸ் இது நல்லா இருக்கு. 16 ரூபா. நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு. சுத்து நல்ல வடிவாக இருக்கு. எனக்கு பொம்மை எல்லாம். வேறங்க மேலே வேறங்க குமாரி. இங்க வாங்க. நல்லா இருக்கு.
பாருங்க, கப்பில் பாருங்க, டோக்குன்ற படம் போட்டிருக்கு எல்லா கப்புலையும். என்ன அப்படியா இருக்கு? என்ன கேட்டால் கூட படம் படிச்சு தெரியும். என்ன ஜெரோம் அடிப்போம் அப்ப அந்த படத்தை. இன்னும் வடியாக இருக்குன்னு. கிறிஸ்மஸ், இது கிறிஸ்மஸ், எல்லாம் கிறிஸ்மஸ் சாமான் தான் கிடைக்குது உள்ள. காட்டில் இருந்து சாமான் அதுதான் நல்லபடியாக இருக்கு. காஃபி குடிப்போம் மாதிரி. காஃபி கடை இருக்குது இதில். இந்த ஷாப்பிங் சென்டர் பாருங்க, எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. லைட்டோட பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வடிவாக சோடிச்சிருக்கீங்க என்ன, நல்லா இருக்கு. இங்கே மணிக்கூட கடைகள் அங்கே இங்கே இருக்கு அந்த கடை நல்லா இருக்கு. என்ன எந்த கடைக்கு போகிறீங்க? உள்ளே போங்க, நான் வழியில் போடுவேன். இது வந்து ரியல் மரம் வச்சிருக்கிறேன் பாருங்க, வடிவாக இருக்கு. எப்படி என்ன பார்த்தீங்களா, என்ன வடிவாக இருக்குன்னு. ரியல் மரம் இங்கே பார்த்துட்டீங்களா? சோடினி மரங்கள் எல்லாம் லைட் வச்சிருக்கு, சோடிச்சிருக்காங்க. இதுதான் நம்மளோட டவுன் சென்டர், சின்ன குட்டி டவுன் சென்டர். பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு, அப்படி இருக்குன்னு வேறு. லைட்டு எல்லாம் நல்லா வடிவாக சோடிச்சிருக்கான், சூப்பராக இருக்கு. அப்படியே பார்ப்போம் வாங்க. இது ஃபுல்லாக நல்லா நீட்டாக சோடிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்கு. சின்ன டவுன் சென்டர் வேறங்க சோடினே. அவங்க தொங்கலை பாருங்க, தொங்கலில் காட்டுறோம் பாருங்க. பார்த்தீங்களா என்ன வடிவாக கிடக்குன்னு. இந்த லைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு. என்ன வடிவாக இருக்குன்னு வேறு. காஃபி ஒன்று குடிப்போன்னு வந்து நாங்கள். இதுதான் காஃபி குடிக்கிற கடை. ஷாப்பிங் சென்டருக்குள்ள கிடக்கு. ஆர்டர் பண்ணிட்டு நிற்கிறோம். குடிப்போம் காஃபி. பாருங்க, இதுதான் கோஸ்டா காஃபி ஷாப்.
என்ன காட்டுறீங்க?
என்ன வைக்க போகிறீங்க? ஆ வெக்கமா முறைக்கிறார் வெக்கத்தில். குடிக்க போகிறோம் பாருங்க. ரெடி ஆகிட்டு
Yes.
இந்தாங்க, உங்களோட கொட் சாக்லேட் அங்கே இருக்கு. இது உங்களோட கொட் சாக்லேட் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. ஷாப்பிங் செய்து நடந்து களைச்சி போனால் காஃபி குடிக்கிறேன் பாருங்க. நல்லா இருக்கு. கோஸ்டா ஏன் சாப்பிட போறீங்க? வேணா, இது வருது இல்லையா? நல்லா இருக்காது. ம் ம் இந்தியா குடிச்சு பாருங்க. அது நடரம் குடிக்கிறானே. என்ன கொச்சக்களை விருப்பம் இல்லை பெருசா. இதுதான் எனக்கு விருப்பம். பெருசாக போச்சு. மீடியமே மீடியம் வந்து இப்படி பெருசாக கிடக்கு. லார்ஜ் இருக்குது, லார்ஜ் இன்னும் பெருசு. சிமோல் இருக்குது, சிமோல் சின்ன.
அது என்ன இல்லை.
அது சின்ன பிள்ளைகள் தான் எங்களுக்கு இருக்குது.
எனக்கு ஓகே.
ஆ.
எனக்கு நான்
உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு காணாது.
எனக்கு சிம்முல வந்து.
ஏன்னா தெரியும், நீங்கள் மீடியம்னா அளவான்னு நினைச்சோம். குடிக்கிறீங்க ஜெரோன் ஸ்டோவால்? ஆ, ஏன் ஃபுல்லாக நினச்சி போடுங்க, குடிங்க நேரம் போடு. ஷாப்பிங் போகணும் சேன்ஸ் வரைக்கும். இது ஷாப்பிங் சென்டருக்குள்ள இருக்கிற காஃபி ஷாப். இதெல்லாம் போன முறை ஒரு மாதவன் வந்து நின்று டீ குடிச்சு நின்று நாங்கள் ரோசனாக்க வந்து ஃபோட்டோ எடுத்து கனவால 20 வருஷம் இல்லை, 10-15 வருஷத்துக்கு. பாருங்க, இந்த இதில் கிறிஸ்மஸ் மரம் போட்டு தொப்பி போட்டு வச்சிருக்கு. சொன்ன மக்களே, ஷாப்பிங் வந்து கஃபேயும் குடிச்சிட்டு இப்போ போகிறோம். இப்போ வந்து 6 மணி ஆகுது பின்னேரம். இப்போ க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நாங்கள் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு இருந்தானே இப்போ போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போக போகிறோம்னா இனி வந்து சாப்பாடு சாமான் வாங்க சேன்சரி போக போகிறோம் ஷாப்பிங்குக்கு. இப்போ உடுப்பு ஷாப்பிங்குக்கு வந்து நாங்கள் இப்போ இனி சாப்பாடு சாமான் வாங்குறதுக்கு போக போகிறோம் சேன்ஸ்பரிக்கு. அது போகும்போது நான் உங்களுக்கு வழியில் காட்டுறேன். கிறிஸ்மஸ் லைட்டு சோடிச்சிருந்தா காட்டுறேன், இடத்தையும் காட்டுறேன். எங்களோட ஏரியா டவுன் சென்டர் போய் காட்டிக்கொண்டு போகிறேன் உங்களுக்கு. அப்படியே போக போகிறோம் கீழே. வாங்க, அப்படியே தொடரலாம். வெயிட் பண்ணுங்க, அப்படியே தொடருவோமா? ஓகே. கிறிஸ்மஸ் டைமில் இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் ஷாப்பிங் சென்டர் உள்ள. இதெல்லாம் உள்ளே போகணும். ரோட்டை பாருங்க, கார் எல்லாம் நிறைய கார் நிற்குது கீழே. வேறங்க இந்த கார் எடுத்துன்னு போகல. இதுக்கெல்லாம் கார் பார்க் பண்ணாங்க. பாருங்க, இடத்தை பாருங்க எப்படி இருக்கு. இப்போ அங்கே நின்று இப்போ டவுன் சென்டர்லேருந்து இப்போ சேன்சரிக்கு வந்துட்டு மக்களே. சேன்சரிக்கு போட்டிருப்பாங்க, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன போட்டிருக்குன்ட்டு நலிவா. சேன்சரியில் உடுப்பல் விற்கணும், எல்லா சாமானும் இருக்குது இங்கே. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். கிறிஸ்மஸ் சாக்லேட் எல்லாம் போட்டிருக்கு. எனக்கு ஃபுல்லாக சாக்லேட் தான் வேணும்.
சரி, இது வாங்கம்மா. ஆ, எங்கே போகிறீங்க அதில்? எல்லாம் ஃபுல்லாக சாக்லேட் தான். கேலண்டர் எடுத்துட்டீங்களா என்ன ஜெரோம்? இங்கே இதெல்லாம் வாங்க. எல்லாம் கிறிஸ்மஸ் செக்ஷன் தான் போட்டுருக்காங்க. கப்புகள் சின்னாக்களுக்கு. என்ன வடிவான சாக்லேட் இது வந்து விலை கூடின சாக்லேட் பாருங்க. 12 ரூபாய்னா 9 50 போடுங்க. நல்ல வடிவான சாக்லேட் பாருங்க. வித்து அஞ்சு இருக்கு இந்தியா. ஃபுல்லாக சாக்லேட் தான் பாருங்க. பாப்போம். நல்ல விலை நீ வடியா இருக்கு. என்ன விலை? 5 பவுன். 5 பவுன் என்ன? ஜெரோன தராணி வேணுமே. சோஜரி வடியா இருக்கும். இது நல்ல வடியா இருக்கு. கிறிஸ்மஸுக்கு ஏற்ற மாதிரி சோப்பு கலர்ல வந்திருக்கேன். ஆ, எங்களோட செட்டிக்கு வந்த கலர். இது 6 பவுன், அது 5 பவுன், இது 16 பவுன். பார்த்தீங்களா? 16 பவுன். 12 ரூபா ஜமீன். இது 4 பவுன். இங்கே மாதிரி சொல்ல மாதிரி கிளாஸ் மூணு. எது? கிறிஸ்மஸ் இது மாதிரி தான் வடிவா இருக்கும். கிறிஸ்மஸ் தான். வடிவான பூச்சாடி பாருங்க. அந்த சாடியை பார்த்தீங்க, என்ன வடிவா இருக்குன்னு. நல்ல வடிவா இருக்கு. இது வந்து 14 பவுன் பாருங்க. குளிர் தாங்கினாலே இந்த தொப்பி தானே. தொப்பி, மப்ளர் பாருங்க, சொக்ஸ்வல் எல்லாமே வந்துட்டு. குமாரி, கிறிஸ்மஸ் உடுப்பை பார்த்தீங்களா? நல்ல கலர் என்ன, நல்ல வடிவா இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு.
என்ன குமார், இதில் ஒரு குரங்கு பொம்மை ஒன்று நிற்கிது. ஆ, என்ன இதில் ஒரு குரங்கு பொம்மை நிற்கிது? அந்த சேன்ஸ்பரிக்குள்ள பெரிய உடுப்பு கடை இருக்குது பார்த்தீங்களா? பெரிய உடுப்பு கடை. நல்ல சட்டைகள் எல்லாம் போட்டுருக்கு பாருங்க. வடிவான சட்டையெல்லாம் நம்ம இந்த இதில் ஒரு ஆள் போட்டுக்கொண்டு நிற்கிற சட்டை. இந்த பாவாடை பாருங்க, நல்ல வடிவு. 50% ஆஃப். நல்ல வடிவான பாவாடை பாருங்க. பூவெல்லாம் இருக்கு. நிறைய பூ போட்டிருக்கு. 10 பவுண்ட் 3.5 சம். வேற சாக்லேட் எடுப்போம். சாக்லேட் 6 பவுண்ட். ஆறு அண்டைக்கு 3.65 போட்டிருந்து இண்டையை கூட்டிட்டாங்க. என்னவா நல்லா இருக்கு சாக்லேட், வடிவா இருக்கு. இப்படி அடுக்கி கிடக்கு பாருங்க. நல்ல வடிவா கிடக்குங்க. பழம் மாயண்ட வச்சா பிள்ளைகள் சாப்பிட பஞ்சு போடுது. என்ன செய்யறது? மாம்பழத்தை பாருங்க, 1 ரூபா 50 சதம் உண்டு. வாட்டர்மெலன். இந்த கச்சா எல்லாம் இருக்கு. நட்ஸோ. குறைஞ்ச பாருங்க, குறைஞ்ச 1 ரூபா 25 போட்டிருக்கு. சைனீஸ் சாப்பாட பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜீரோ சாப்பிடுறீங்க? இது எடுங்க, நல்லா இருக்கு. ஜீரோ. அது வெஜ்ஜு. சலாமி எடுங்க, சலாமி. ஆ, அது எடுங்க, சலாமி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, ஷாப்பிங் எல்லாம் செய்து முடிச்சுட்டு வந்துட்டேன். என்னை வீட்டை கிளம்ப போகிறோம் மக்களே. வேறு என்ன மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம் மக்களே. ஓகே மக்களே, பாய். இந்தியா ஷாப்பிங் இந்தியா பொழுது போச்சு. அதை இன்றைக்கு நான் என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் மக்களே. ஓகே மக்களே, பாய் பாய் பாய்.